இப்போ ஒரு சேல் டீட்ல பட்டா நம்பர், சிட்டா நம்பர், சர்வே நம்பர்லாம் தப்பா வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, இல்ல வேற ஏதாவது தவறுகள் நடந்திருந்தது அப்படின்னாக்கா அந்த சேல் டீடே முழுசா கேன்சல் ஆகுமா, இல்ல அதை வந்து பிழை திருத்தம் ஏதாவது பண்ணிக்க முடியுமா?
இன்கேஸ் சேல் டீட்ல போட்டிருக்க ஏதாவது டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு தப்பா இருந்துச்சு அப்படின்னா உங்களால தாராளமா ரெக்டிபிகேஷன் டீட் யூஸ் பண்ணி, ரெக்டிபிகேஷன் டீட்னா பிழை திருத்தல் பத்திரம்னு சொல்லுவோம். இந்த பிழை திருத்தல் பத்திரத்தை வச்சு உங்களால தாராளமா அந்த தப்பை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஆனா அந்த தப்பு வந்து மேஜர் சேல் டீடை வந்து பாதிக்காத வகையில அந்த மிஸ்டேக்ஸ் இருந்தா மட்டும்தான் பிழை திருத்தல் பத்திரத்தை நம்மளால எக்ஸிக்யூட் பண்ண முடியும். சோ பவுண்டரிஸ்ல கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு, ஸ்பெல்லிங்ல மிஸ்டேக் இருந்துச்சு, இல்ல முக்கியமான ஏதாவது நீங்க ஆட் பண்ண மறந்துட்டீங்க, சோ அந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா பிழை திருத்தல் பத்திரத்து மூலமா உங்களால சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நீ கேட்ட பட்டா சிட்டா இந்த மாதிரி நம்பரும் தப்பா இருந்துச்சு, இல்ல விவரங்கள் தப்பா இருந்துச்சுன்னா தாராளமா பிழை திருத்தல் பத்திரத்தை யூஸ் பண்ணி உங்களால மாத்திக்க முடியும். ஒருவேளை அந்த பத்திரத்தை எக்ஸிக்யூட் பண்ணவங்க பிழை திருத்தல் பத்திரத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ண மறுத்தாங்க அப்படின்னா நீங்க தாராளமா கோர்ட்டுக்கு போயிட்டு எனக்கு ரெக்டிபிகேஷன் வேணும்னு சொல்லி கேட்கறதுக்கும் வந்து உங்களுக்கு தாராளமா ரைட்ஸ் இருக்கு. பிழை திருத்தல் பத்திரம் வந்து எப்போ பண்ண முடியாது அப்படின்னா, ஒருவேளை மேஜர் பார்ட்டிஸ்லயே நீங்க யாரையாவது ஆட் பண்றீங்க, இல்ல நீங்க அந்த சொத்து வாங்குற தொகை கன்சிடரேஷன் சொல்லுவோம். சோ அதுல நீங்க ஏதாவது சேஞ்ச் பண்றீங்க, இல்ல சொத்தோட எக்ஸ்டென்ட்ட மாத்துறீங்க, பரப்பளவு மாத்துறீங்க, சோ அந்த மாதிரி மேஜர் சேஞ்சஸ் ஏதாவதுன்னா நீங்க ரெக்டிபிகேஷன் டீட்ல பண்ண முடியாது. நீங்க அதுக்குன்னு ஃப்ரெஷ் டீட் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும்.